அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி தின நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி வந்து இருபத்தெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு உண்டான கேரளா கெஸ்ஸிங் கொடுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இன்றைக்கி கொடுத்துருந்த கேரளா கெஸ்ஸிங்கோட வின்னிங் ரிசல்ட்டை பார்த்துடலாம். பாருங்கள், இருபத்தி ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு உண்டான கெஸ்ஸிங் கொடுத்துருந்தோம். புக்கிங் தேவைப்படுறவங்க இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி ரிசல்ட்டு பாருங்கள், நூற்றி எண்பத்தி நாலு போர்டில் மூணு நம்பர் அப்படியே பாஸ் ஆகிருக்கு. த்ரீ டிஜிட்டில் பார்த்தீங்கன்னா வந்து பாக்ஸில் வந்து நூற்றி எண்பத்தி எண்பத்தி ரெண்டு கொடுத்துருந்தோம். அது நாலில் மட்டும் மிஸ்ஸிங்கு. ஆனால் போர்டில் பாருங்கள், மூணு நம்பர் அப்படியே உட்காந்துருக்கு. சிங்கிள் நம்பர் ஃபாலோ பண்ணுற நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாமே சொல்கிறாங்க, ரொம்ப நன்றி. விநாயகர் சதுர்த்தி வந்து இன்றைக்கி நான் எல்லாத்துக்குமே நல்லபடியாக அமையட்டும். இனி வாழ்க்கையில் நல்லா எல்லாத்துக்குமே உயரம் உயரம் மென்மேலும் வளரணும். நம்ம நாளைக்கு உண்டான கெஸ்ஸிங் என்னங்கிறத பார்த்துடலாம். பாருங்கள், இருபத்தி எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு உண்டான கேரளா கெஸ்ஸிங்கு. த்ரீ டிஜிட் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு, நானூற்றி ஐம்பத்தி ஆறு, நானூற்றி ஒன்று, எழுநூற்றி இருபத்தி எட்டு, எட்நூற்றி எழுபத்தி ஆறு, தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு. டூ டிஜிட் முப்பத்தி ஆறு அறுபத்தி மூணு, அறுபத்தொம்போது அறுபத்தெட்டு, இருபத்தெட்டு எண்பத்தி ரெண்டு, முப்பத்தஞ்சு ஐம்பத்தி மூணு. சிங்கிள் நம்பரில் எட்டு ஒன்பது ஜீரோ அஞ்சு, எட்டு ஒன்பது ஜீரோ அஞ்சு. சி போர்டு ஆறு ஒன்று கன்டினியூ பண்ணியிருக்கோம். அப்படியே ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக ஒரு ரிசல்ட் கிடைக்கும். புக்கிங்க்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க, இந்த நம்பரை சப்போர்ட் பண்ணிக்கங்க, சேவ் பண்ணிக்கங்க. புக்கிங் தேவைப்படுறவங்க eight seven double zero three zero two five three eight இந்த நம்பரை கேரளாவுக்கு சேவ் பண்ணிக்கங்க. கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி. Thank you. Vinayagar Chaturthi வாழ்த்துக்கள்.